الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أنس بن مالك رضي الله عنه أنه مر على صبيان فسلم عليهم وقال: كان النبي صلى الله عليه وسلم يفعله. متفق عليه. புனிதத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நம் தொடர்ச்சியாக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் பணிவை பேண வேண்டும் என்ற தலைப்பில் கீழ் ஹதீஸைகள் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் சிறுவர்களை கண்டதும் சிறுவர்களை கடந்து செல்லும் போது சிறுவர்களுக்கு சலாம் கூறுவார்கள். இவ்வாறு தான் சிறுவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூறுபவர்களாக இருந்தார்கள் என்று கூறுவார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பணிவு, அவருடைய பண்புகளில் ஒன்று, சிறுவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்வார்கள். கடை வீதிக்கு செல்லும் பொழுதோ, நடந்து கொண்டு செல்லும் பொழுது, விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு சலாம் சொல்வார்கள். குழந்தைகள் மீது தான் எந்த ஒரு கடமை கிடையாது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்வார்கள்? என்ன காரணம்? சிறு குழந்தைகள், சிறுவர்கள் எதுவரை அவர்கள் பருவ வயது அடையவில்லையோ அவர்களுக்கு எந்த ஒரு விஷயம் கடமை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன காரணம் சிறுவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள்? ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கு இங்கு கல்வியை கற்றுத்தருகின்றார்கள். அதன் மூலமாக அவர்கள் என்ன செய்வார்கள்? சலாமை பரப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால தான் இங்கு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த சம்பவம் அவர்களே சொல்லக்கூடிய விஷயம் என்ன? கடக்கும் பொழுது சிறுவர்கள் மீது என்ன செய்வார்கள்? சலாம் சொல்வார்கள். ஏன்? ஏனென்றால் இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததை நான் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருக்கும் பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் மிக சிறுவராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துவாவின் அடிப்படையில், துவாவின் காரணமாக நீண்ட ஆயுள் வாழ்ந்தார்கள். எதுவரை என்றால் 100க்கு அதிகமான வயதை வாழ்ந்தார்கள். வரலாற்றில் வருகின்றது, தன்னுடைய வம்சாவளிகளில் கிட்டத்தட்ட 100 பேர்களை பார்த்தார். 100க்கு அதிகமான பேர்கள். யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துவா செய்தார்கள். அவர்கள் பணிவிடை 10 வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிவிடை செய்ததனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள், அல்லாஹ் அவர்களுடைய செல்வத்தில் அபிவிருத்தி ஏற்படுத்துவாயாக, இவருடைய வம்சாவளி இவருடைய குடும்பத்திலும் அல்லாஹ் தஆலா நீ பரக்கத் ஏற்படுத்துவாயாக என்று அந்த துவாவை கூறியதனால கிட்டத்தட்ட 100க்கு அதிகமான தன்னுடைய வம்சாவளிகளை பார்த்துவிட்டு அவர்கள் வஃபாத்தானார்கள். பசராவில் வஃபாத் ஆகக்கூடிய கடைசி சஹாபி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்போ இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவர்கள் மீது சலாம் சொல்லும் பொழுது இதை பார்த்து அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ இங்கு நம்முடைய இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்ணியத்தை குறைந்ததா? கிடையாது, உயர்ந்ததுதான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிறு குழந்தைகளையும் அவர்கள் மீது சலாம் சொல்லி அவர்களை இஸ்லாத்தினுடைய இந்த சிறப்பம்சத்தை நினைவுபடுத்தினார்கள். அந்த சிறுவர்களும் என்ன, அதை கற்றுக்கொண்டு ஒருவருக்கு ஒரு சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெரியோர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக சலாமை நாம் அறிந்தவர்களாக இருக்கட்டும், அறியாதவராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கும் பொழுது நாம் சலாம் பரப்புவது என்பது இது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு சுன்னா, அறிந்தவர்களாக இருக்கட்டும் அறியாதவர்களாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கும் பொழுது நாம் கடந்து செல்லும் பொழுது சலாம் சொல்வது என்பது ஒரு சுன்னா வலியுறுத்தப்பட்டது. அதற்கு பதில் சொல்வது என்பது கடமையானது. அதற்கு பதில் சொல்வது என்பது, சலாமுக்கு பதில் சொல்வது கடமையானது. சலாமை பரப்புவது சுன்னத்தாக இருக்கின்றது. அதனால்தான் சுப்ஹானல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை மக்களுக்கு மத்தியில, ஏனென்றால் சலாம் மூலமாக ஒருவருக்கு ஒரு மனசில் இடம் கிடைக்கும், ஒருவருக்கு ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக ஆவார்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இன்னொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது, முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில், லா தத்குலுல் ஜன்னத ஹத்தா துமினு, எதுவரை நீங்கள் ஈமான் கொள்ள மாட்டீர்களோ அதுவரை நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. வலா துமினு ஹத்தா தஹாப்பவு, நீங்கள் எதுவரை நீங்கள் ஒருவருக்கு ஒரு நேசிக்க மாட்டீர்களோ உங்களுடைய அந்த நம்பிக்கை முழுமையாக பெறாது. அவல அதுலுக்கும் அலா ஷை, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றி நினைவுபடுத்த வேண்டாமா, தெரியப்படுத்த வேண்டாமா? இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும், அந்த விஷயத்தை செய்தீர்கள் என்றால் ஒருவருக்கு ஒருவர் நேசிப்பீர்கள், ஒருவருக்கு ஒருவர் கண்ணியப்படுத்துவீர்கள். அது என்ன? அஃஷு சலாம பைனகும், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாமை பரப்புங்கள். இப்போ நம்ம அறிந்தவராக இருக்கட்டும் அறியாதவர்களும் சலாம் செய்யணும். ஆனால் நம்முடைய நிலை என்ன இருக்கு? சிறியவர்களுக்கு சலாம் சொல்வதை விட்டு பெரியவர்களுக்கு நாம் சலாம் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை நம்முடைய சமுதாயத்தில். அது அந்த சலாமை வெறுப்பதற்காகவோ அல்லது அவர்களுக்கு தெரியாதோ என்று கிடையாது, ஒரு அலட்சியம், ஒரு விதமான ஒரு அலட்சியம்தான். சரி என்ன ஆயிட போகுது என்று சின்ன ஒரு சுண்ணாவை விடுவதினால் ஒருவருடைய மனசில் ஒரு தனிப்பட்ட ஒரு தவறான ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. மனுஷன் பெரிய உட்காந்துட்டு இருக்கான், இவன் வாலிபன் கடந்து போன பார் சலாம் கூட சொல்லாம இருக்கு, சலாம் கூட சொல்லாம இருக்கிறான் அந்த தனிப்பட்ட ஒரு வெறுப்பு ஏற்படும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சலாமை பரப்புவதற்காக மக்களுக்கு மத்தியில் நமக்கு ஊக்குவித்திருக்கின்றார்கள். இதனால் ஒருவருக்கு ஒரு மஹப்பாவும் ஒருவருக்கு ஒருவர் என்ன ஒரு சிறந்த ஒரு தொடர்பு இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் ஏற்படும். யாருக்கெல்லாம் நாம் சலாம் சொல்கின்றோமோ, பார்க்கும் பொழுதெல்லாம் சலாம் சொல்லும் பொழுது அவர்களுடைய தொடர் எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். பார்த்த உடனே சலாம் சொன்ன உடனே ஒரு புன்னகைத்து நம்ம சொல்லுவோம், ஒரு ஸ்மைல் செஞ்சுட்டு போவோம். அதுவே நமக்கு தெரியாதவர்கள் அல்லது தெரிஞ்சிருக்கும், நம்ம மொஹல்லாவாசி தான், ஆனால் இந்த பள்ளிக்கு வந்திருக்க மாட்டார், அல்லது இந்த பள்ளியோடைய தொடர்பு இருக்காது, அவரை பார்த்த உடனே என்ன செய்வது கிடையாது, சலாம் சொல்வது கிடையாது. எங்கேயோ ஒரு முகத்தை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படுத்தி ஏதோ நாம் பார்க்காத மாதிரி அவர் என்ன செய்யறாரு, அப்படியே குனிந்து விட்டு போறார். இது நம்முடைய ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னக்கூடிய ஒரு வழிமுறை கிடையாது. சிறுவர்களுக்கே சலாம் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்றால் நாம் பெரியோர்களுக்கு சலாம் சொல்வது வலியுறுத்தப்பட்டது. அடுத்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் என்ன செய்வாங்க? அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, வீட்டில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க என்று கேட்கப்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வீட்டு வேலைகளை பற்றி சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய 676வது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் வீட்டில் எப்படி நடந்து கொள்வார்கள் என அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்டது. தன் குடும்பத்தாருக்கு உதவி புரிவதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுகைக்கு புறப்பட்டு செல்வார்கள் என்ற அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பதில் கூறினார்கள். இப்ப பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடவே நாம் சிறந்தவர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டு வேலை செய்வதில் என்ன சந்தோஷப்படுகின்றார் அவர்கள். சுப்ஹான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஆர்வமாக செய்கின்றார்கள். ஆனால் நம்முடைய வீட்டில் என்ன கான்செப்ட்? பெண்கள் தான் வேலை செய்யணும், வீட்டுடைய அனைத்து வேலைகளும் பெண்கள் தான் செய்யணும். ஆண் செய்தார் என்றால் ஆணுக்கு அழகு கிடையாது, அல்லது அந்த ஆணுடைய அந்த விஷயத்திற்கே ஒரு களங்கம் என்று நிலைக்கக்கூடிய ஒரு சமுதாயம். இதனுடைய தாக்கம் நம்முடைய சமுதாயத்திற்கும் வருது. இதனுடைய தாக்கம் என்ன நம்முடைய சமுதாயத்தில் வருது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வரக்கூடிய விஷயத்தை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை கறப்பார்கள், ஆட்டிலிருந்து பாலை கறப்பார்கள், தன்னுடைய செருப்பை சீர்படுத்துவார்கள். வீட்டு வேலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மை ஆயிஷாவுடன் துணை இருப்பார்கள். இதுவரை தொழுகை நேரம் வந்துவிட்டதென்றால் என்ன, அவர்கள் தொழுகைக்காக சென்று விடுவார்கள். அப்போ இங்கு முதல் விஷயம், வீட்டு வேலை செய்வதனால் நம்முடைய கண்ணியம் குறையாது. மாறாக அந்த வீட்டுடைய இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய, அது மனைவியாக இருக்கட்டும் அல்லது தாயாக இருக்கட்டும் அல்லது வீட்டு குடும்பத்தினருடைய மனசில் நம்முடைய கண்ணியம் தான் ஏற்படும். ஆஹா, என்னுடன் கூட வந்து என்ன செய்யறாங்க, உதவி செய்கிறாங்க, அப்போ அவங்களுடைய கண்ணியம் அதிகமாக தான் ஆகும். வெளியும் போயிட்டு சம்பாதிச்சுட்டு வராங்க, அல்லது வெளியே போய் படிச்சுட்டு வர்றான் பையன், அவ்வளோ தூரத்தில் போயிட்டு வர்றான், காலேஜுக்கு போகிறான் இல்லை ஸ்கூலுக்கு போயிட்டு வரான், பிறகும் எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறானே என்று அந்த ஒரு கண்ணியம் அவனுக்கு ஏற்படும், அவனுக்கு அந்த மரியாதை கொடுக்கப்படும். அதே போல வெளியே செய்து விட்டு வீட்டுக்கு செல்லக்கூடியவர்கள் அவங்களுடைய பாத்திரத்தை அவங்கள கழுவி கொண்டு வென்றார், பார்த்தாங்க அழுக்காக இருக்கு போய் பெருக்கிட்டாங்கன்னா, அல்ல ஏதாவது ஒரு அலங்கோலமாக இருக்குன்னா வீட்டை வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டார்கள். இதெல்லாம் என்ன, நம்முடைய வீட்டை நாம தான் செய்யணும். அவள் செய்ய வேண்டும், நான் வெளியே செய்ய வேண்டும் என்பது கிடையாது. அப்படி இருந்திருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றக்கூடிய நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வேலை செய்தார்கள், அதை நாமும் செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இதை இந்த ஹதீஸை கொண்டு சில பெண்கள் தவறாக என்ன செய்யறாங்க பாருங்க, இந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு, புருஷன் மனைவிக்கு பணிவிடை செய்யணும் இருக்கு, நீங்க செய்யுங்கன்னு. சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானாக விரும்பி செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஏன், என்ன காரணம்? அவங்களுடைய மனைவிமார்கள் அப்படி இருந்தாங்க. மனைவிமார்கள் அப்படி இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானாக செய்தார்கள். அப்போ நம்முடைய வீட்டு இல்லத்த அரசிகள், நம்முடைய மனைவிகள், நம்முடைய பெண்கள் அந்த பண்பை கொண்டு விட்டார்கள் என்றால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையிலும் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானாக விரும்பி செய்யக்கூடிய நிலை வரும். ஏன்னா பொதுவாக ஏற்படுது. ஒன்று ரெண்டு ஹதீஸை கற்றுக்கிட்டு பார்த்தீங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே பணிவிட செஞ்ச வீட்டு வேலை செஞ்ச, நீங்க வீட்டு வேலையும் செய்யணும் என்று சொன்னோம். கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டு வேலை செஞ்சாங்க தான். ஆனால் அவங்க மனைவி மக்கள் எப்படி இருந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் எப்படி இருந்தாங்க? எவ்வளோ கண்ணியம், எவ்வளோ அவர்களை மரியாதையுடன் எப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சுப்ஹானல்லாஹ் ஒரு கோபமாக அழைத்ததை என்று அல்லாஹ்வுடைய தூதரே என்று தான் சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்படி ஒரு நேசம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கணவன் தரப்பிலும் என்ன இருக்கும், அவளுக்கு என்று ஒரு கண்ணியம் இருக்கும், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம். இதனால் ஒருவருக்கு ஒரு உதவி செய்வதனாலோ நம்முடைய வீட்டு வேலை செய்வதனாலோ கண்ணியம் எப்பொழுதுமே குறையாது. இது ஒரு பணிவின் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. இந்த பணிவின் அடையாளத்தில் உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடியவர் நம்முடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு கட்டளையிடப்பட்டதோ, யாரை நாம் நம்முடைய உயிரை விட, நம்முடைய பெற்றோர்களை விட, நம்முடைய குழந்தைகள் விட நேசிக்கின்றோமோ அந்த நபியே இவ்வளவு இறங்கி வந்து செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த விஷயங்கள், இந்த பண்புகள் இருக்க வேண்டும். இதனால் நம்முடைய உலகத்துடைய பலன் நமக்கு கிடைத்தாலும் மறுமையில நமக்கு சிறந்த ஒரு சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக இந்த இரண்டு ஹதீசுகளிலும் நாம் பார்த்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழக்கம் பணிவை நமக்கு காண்பிக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் பணிவுகளை நாம அதை என எடுத்துக்கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த பணிவு என்ற இந்த அற்புதமான இந்த குணத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்தி கொண்டு அதை நிலையாக வைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்குரிய உதவி புரிவான். அது அல்லாஹ் தஆலா அதற்குரிய உதவி நமக்கு மற்றும் அருளை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.